This video sponsor by S B O School of Business Organisation. இது ஒரு பார்ட் டைம் ஜாப். நம்ம வீட்ல இருந்தபடியே ஈஸியா மணி earn பண்ண முடியும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே பீஸா சாஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் நாலு வரமிளகாய், நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இதோட காம்பு பகுதியை க்ளீன் பண்ணிட்டு கீழ் பக்கமாக நாலு கீரல் போட்டிருக்கேன் தக்காளியோட அடுப்பகுதியில். இதையும் நம்ம சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இதோட வெங்காயம் சேர்க்கணும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னது சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் நான் வெங்காயம் சேர்க்காம வேக வச்சுட்டேன். நீங்கள் மறுபடி நான் தனியாக வெங்காயம் சேர்த்துருக்கேன், சேர்த்து வேக வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்மள்ட்ட காஷ்மீரி சில்லி இருந்துச்சுன்னா அதை சேர்க்கும் போது நல்லா நம்மளுக்கு நல்லா கலர் கிடைக்கும். நம்மள்ட்ட காஷ்மீரி சில்லி இல்லாதனால நார்மல் மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியோட தோலையும் எடுத்துட்டு, இது நார்மல் மிளகாயில் காரம் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் உள்ள உள்ள விதையை மட்டும் தனியாக மிளகாயிலையும் எடுத்துக்க போகிறேன் பிரித்து. தக்காளியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தோலை எடுத்தாச்சு. இப்போ இதில் உள்ள விதையும் நம்ம எடுத்துக்கலாம். விதை வந்து காரம் அதிகமாக இருக்கும், கலர் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து கலருக்காக இதை உள்ள உள்ள விதையெல்லாம் எடுத்திருக்கேன். இதே நம்ம காஷ்மீரி சில்லியாக இருந்தால் நல்லா கலர் கிடைக்கும், காரமும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சா போதும். நான் வந்து வெங்காயம் சேர்க்காம விட்டதுனால இப்போ கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெங்காயத்தை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் வரமிளகாய் இதை ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கணும், நைஸாக அடிக்க வேண்டாம் பேஸ்ட்டாக. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு பூண்டு பல் நாலு தான் தோல் நீக்கிட்டு அதை துருவி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதை நல்லா லைட்டாக வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். பேஸ்ட் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு, கால் டீஸ்பூன் உப்பு, மிளகுத்தூள் அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன் அந்த ஸ்வீட்னஸ்க்காக. இந்த காரம் புளிப்பு இதோட சேர்த்து அந்த இனிப்பு சுவையும் இருக்கிறப்ப அந்த சாஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா திக்காகி வரணும் நம்ம பீஸாவில் ஸ்ப்ரெட் பண்ணுற அளவுக்கு. இதில் கடைசியாக கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிப்பு கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் டொமேட்டோ சாஸ் சேர்த்து கடைசியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா திக்காகி வரணும். இதோட நம்ம சில்லி ஃப்ளெக்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் காரம் கரெக்டாக இருக்கிறதுனால சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கல. இந்த அளவுக்கு திக்கானா போதும். இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது பீஸாவில் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பீஸா சாஸ் வீட்லேயே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.